பார்க்கல இது
இது பாருங்க, கெடேரி வந்து செனை செக் பண்ணுறாங்க.
பாரு.
அண்ணா, நான் பெருந்துறையில் இருக்கிறேண்ணா.
வாங்குச்சு.
ஏன்னா இது உங்களுதா? என்ன விலைக்கு வாங்குனீங்க? கொண்டு வந்தீங்களா என்ன?
கொண்டு வந்தேன்.
கொண்டு வந்தீங்களா? என்ன விலை சொன்னீங்க?
60 ரூபா சொன்னேன்.
ம், சரி.
நான் பொய் பேசுறதுக்கு என்ன கிடக்குது?
ம் ம்
ஓ, மாட்டுக்காரர் நாம் வாங்குற, நாம் வியாபாரி, நாம் அது சொல்றது தான் நாம நம்புறோம்.
அது நியாயமானது தான். அதுக்கு தான் பார்த்துக்கிறது. இங்கே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கன்ஃபார்மாக அவர் சொல்ல உள்ளதை அவர் கரெக்டாக சொல்லி.
நாங்கள் 60 ரூபா சொன்னேன், கழிச்சு பார்த்து சொல்லுங்க.
இங்கே கொஞ்சம் அழுத்தி பிடிங்க முதுகுல. ஆ, அப்படி அழுத்தி பிடிச்சா தான் போகும். இருக்கா? டெஸ்ட் இல்லையா? டெஸ்ட் இல்லையா மாஜி?
பார்த்துக்கோங்க. இல்லை, பார்த்து பார்த்து.
டெஸ்ட் இல்லைன்ட்டாங்க. இப்போ டெஸ்ட்டு செக் பண்ணாங்க இல்லைங்க, அதே மாதிரி நம்ம கெடேரி எடுக்கிறப்ப கர்ப்பப்பை கம்பல்சரி செக் பண்ணி தாங்க எடுக்கணும். ஏன்னா கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லைன்னா நீங்கள் தீவனம் போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஊசி 10 ஊசி போட்டிங்கனாலும் நிற்காது. அதே மாதிரி நம்ம கர்ப்பப்பை வளர்ச்சி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டோன்னா, நம்ம வளர்ச்சி இல்லைனாலும் மினரல் மிக்சர் தாது உப்பு கலவை கொடுத்து ரெடி பண்ணிக்கலாங்க, வளர்ச்சி வர வச்சுக்கலாம். இதே நீங்கள் தாது உப்பு கலவை வந்து சின்ன கண்ணாக இருக்கிறப்பயே நீங்கள் தாது உப்பு கலவை கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் 6 மாதம் 7 மாதம் கழிச்சு தான் ஊசி போட முடியும். அதுக்கு இப்போவே இருந்து இந்த மினரல் மிக்சரு தாது உப்பு கலவை கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா அது அப்படியே வளர்ச்சி இல்லைனாலும் அப்படியே வளர்ந்துக்குங்க, தப்பு வராது. அது பருவத்துக்கு வர நேரத்தில் கரெக்டாக நம்ம ஊசி போட்டுக்கலாம். அதனால் தாதுப்பு கலவை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க மாடோட வளர்ச்சிக்கு. ப்ளஸ்ஸு சினை பருவத்துக்கு பார்த்திங்கன்னா மினரல் மிக்சர் ரொம்ப ரொம்ப முக்கியம். சினை மாடுகளுக்குமே நீங்கள் தாராளமாக கொடுக்கலாங்க, பால் கறவை வந்து அதிகரிக்கும்.